பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சண்டை, ஜாக்லின் மற்றும் அருணுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய யுத்தம் மாதிரி போயிட்டு இருந்தது. அதுல குறிப்பா அருணுக்கு வந்து பெரிய ஹீரோன்னு நினைப்பு, இப்படி சட்டை இப்படி போடுறது, இப்படி விடுறது, அப்படியே ஒரு மாஸ் ஸ்டைல் காட்டுறது, இந்த மாதிரி சீன் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் பாயிண்டா பேசினா கரெக்டா இருக்கும். ஒரு சில பாயிண்ட் வேலிடா இருந்தாலுமே அவர் கவுண்டர் பாயிண்ட் வைக்கிறதுன்னு கெத்து காட்டுற ட்ரை பண்றாரு. அதெல்லாம் அவருக்கு பேக் ஃபயர் தான் ஆகும். இதுல குறிப்பா ஜாக்லின் வந்து மனம் உடஞ்சி பாத்ரூம்ல போய் ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் அழுதுட்டாங்க. அதுல யார் பக்கம் நியாயம் இருக்கு, அருண் பக்கமா இல்ல ஜாக்லின் பக்கமா அப்படின்றத டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா, தர்ஷிகா தான் அந்த ஆர்ட்ல அம்பு விட்டுருது. ஓகேவா? அப்ப பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக என்ன பண்றாரு அருண் அவர்கள், லெட்டர் எழுதலாம் அப்படின்ற மாதிரி லெட்டர் எழுதுறாங்க. ஓகே, லெட்டர் எழுத சொல்லுங்க, அப்பாலஜி லெட்டர் எழுத சொல்றாரு. நடுவுல ஜாக்லின் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜெஃப்ரியும் ஜாக்லின் ஒரு பக்கம் உட்காந்துட்டு ஜாக்லின் சொல்றாங்க, சார் என்னோட ஒப்பீனியனை சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீங்க வந்து பனிஷ்மெண்ட் கொடுங்க, லெட்டரோட விடாதீங்க, பனிஷ்மெண்ட் கொடுங்க, இல்லைன்னா திரும்ப திரும்ப நடந்து இருக்கு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஆரம்பிச்சு அங்க ஆரம்பிக்கிற சீன்ஸ் தான் இங்க ஆரம்பிச்சது தாங்க. இப்படி ஆரம்பிச்சது என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நீங்க இது மாதிரி பண்ணலன்னா என்னோட ஒப்பீனியனுக்கும் எனக்கும் மரியாதை இல்லைன்னா நான் ஏன் இந்த இதுல வேலை செய்யணும், நான் ரிசைன் பண்ணிட்டு போடுறேன்ற மாதிரி அவங்களோட ஐடி கார்டை கழட்டி பிரின்சிபலோட டேபிள் மேல வைக்கிறாங்க. எப்படி பிரின்சிபலோட டேபிள் மேல வச்சாங்க. அப்ப ஆரம்பிக்குதுங்க சண்டை. அங்க ஆரம்பிச்சுதான் அருண் சொல்றாரு, மேடம் இவங்க பல பேரை பர்சனல் அட்டாக் பண்ணாங்க, இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற டாபிக் வருது. ஏன்னா ஜாக்லின் ஒரு பாயிண்ட் சைஸ் பண்ண, எங்களுக்கான ஸ்பேஸை கொடுக்க மாட்டேற, நீங்க பிடி சாரோட வேலையை நீங்களே எடுத்துக்கிறீங்க, என் கிளாஸ்லயும் வந்து டிஸ்டர்ப் பண்ணீங்க, இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா ஜாக்லினோட கிளாஸ்ல வந்து அருண் வந்து அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாரு பாத்தீங்களா. அந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் போது அருண் என்ன சொல்றாருன்னா, மேடம் இருங்க நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஓகே, அப்ப என்ன பண்றாரு அருண் சொல்றாரு, இல்ல தீபக்கும் சத்யாவும் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி அந்த மோரல் சயின்ஸ் டீச்சர் வந்து பர்சனலா அட்டாக் பண்றாங்க அப்படின்றதுக்காக எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அந்த கம்ப்ளைண்ட் விசாரிக்கிறதுக்காக நான் கிளாஸ்ல போனேன், வாலண்டியரா நான் எதுவுமே போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தீபக் அவங்க என்ன பண்ணாங்க, சத்யா என்ன பண்ணான்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அவங்க பர்சனல் அட்டாக் பண்ணிருக்காங்க மேடம், பிரின்சிபல் கிட்ட பர்சனல் அட்டாக் பண்ணிருக்காங்க. அது எப்படி ஒரு டீச்சர் ஒரு இது வந்து பர்சனல் அட்டாக் பண்ணலாம், அப்பெல்லாம் பண்ணக்கூடாது, அவங்கள மன ரீதியா தாழ்த்திருக்காங்க, மன ரீதியா அவங்கள கஷ்டப்பட வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் வைக்கிறார். இப்படி வச்சோடனே ஜாக்லின் என்ன பண்றாங்க, ஒரு ஆட்டிடியூடோட ஒரு பாயிண்ட்லாம் வச்சார். ஓகே, இதுல என்ன பண்றாங்க, ஜாக்லின் எழுந்து கேள்வி கேட்கறாங்க, எழுந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சிம்பிளா அவங்களோட தரப்பை எக்ஸ்பிளைன் பண்றாங்க, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன் மேடம். முதல் நாள் எனக்கு கன்ஃபெஷன் கூப்பிட்டு மோரல் வேல்யூஸ்ன்னு சொன்னாங்க, நான் உள்ள போயிட்டு பண்ணிட்டு இருந்தேன். இல்ல இல்ல பர்சனல் அட்டாக் பண்ணீங்க, இல்ல இல்ல பர்சனல் அட்டாக் பண்ணீங்கன்ற மாதிரி. சோ ஒருத்தனை அருண் பேசும்போது மத்தவங்க எல்லாம் கேட்கணுங்க, மத்தவங்க பேசும்போது பர்சனல் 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 பண்ணா யாருக்கு தான் காண்டாவாது. நானா இருந்தா ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நல்லா வச்சு செஞ்சு விட்டு இருப்போம் போல இருக்கு, அந்த அளவுக்கு இரிட்டேஷன் ஆகுதுங்க. ஒரு பொண்ணை பேசவே விடலங்க கடைசி வரையும், இவர் மட்டும் எல்லாத்துலயும் பேசிட்டு இருக்கணுமா, நடுவுல இன்டர் பண்ணா கோவம் வருமா இல்ல? அதுல ஜாக்லின் சொல்றாங்க, பேசிக் மேனர்ஸ் பேசிக் மோரல் என்னன்னா, பேசிக் செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்ன தெரியுமா, அடுத்தவனை பேசுறத பேச விடணும், நீ பாட்டு பேசிக்கிட்டு அடுத்தவன் பேசும்போது குறுக்க வர்றது ரொம்ப தப்புங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. சோ பேசுறாங்க, பேசவே விட மாட்டேங்கிறாங்க, பேசவே விடுறது இல்ல அருண், பேசவே விடாம அப்படியே சைலண்டா பர்சனல் பண்றீங்க, இது பண்றீங்க, அது பண்றீங்கன்ற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜோட ஆட்டிடியூட் இருக்கு பாருங்க. Too worst, too too worst.
ஜாக்லின் தெள்ள தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கன்ஃபெஷன் ரூம்ல மொத நாள் நான் போனேன், இது பண்ணாங்க. அப்ப வந்து எனக்கு தீபக் இப்படி சொன்னாரு, கற்றது கை என்னது, கற்றது கைமண் அளவு, கல்லாலது உலக அளவு அப்படின்ற மாதிரி சொன்னாருங்க. அதுக்கப்புறம் பல நேரங்கள்ல என்ன பர்சனலா அவர் தான் ஆரம்பிச்சாரு, நானா போய் ஆரம்பிக்கல, அவரா போய் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அது போயிருச்சு. மறுநாள் எனக்கு டாஸ்க் பிக் பாஸ் வந்து நீங்க உருட்டாதீங்க, நல்லபடியா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு நீங்க சில பேர்ல பேச நேர்படியா பேசக்கூடிய நபர்களில் நீங்களும் ஒருத்தங்க, ஒழுங்கா போய் பேசுங்க ஜாக்லின், நல்லவரா மாறிடாதீங்கன்ற டாஸ்க் கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தாங்க நான் பண்ணேன். எப்படி எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் நான் பண்ணேன், அதை பண்ணிட்டுன்ற எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. உடனே ஐடி கார்டை தூக்கி போட்டாங்களா மேடம், என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்? இப்படி எக்ஸ்பிளைன் பண்ற டைம்ல ஐடி கார்டு தூக்கி போட்டாங்களா, என்ன எக்ஸ்பிளனேஷன், கிளம்ப சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தக் லைஃப் கொடுக்குறாராம். அவங்க ஐடி கார்டு வச்சதான் வச்சாங்க, இவர் தூக்கி போட்டாங்களே கிளம்ப சொல்லுங்கன்ற மாதிரி பேசவே விடாம ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. பர்சனல் அட்டாக், உடனே பர்சனல் அட்டாக் பண்ண சாரி கேட்கணுமா? என்ன பண்றாங்க, தீபக்கையும் சத்யாவும் பர்சனல் அட்டாக் பண்ணிட்டாங்க. ஜாக்லின் போய் சாரி கேட்டாகணும் போது நடுவுல சிவகுமார் வந்து ஒரு நெத்தி போட்டுலேயே அருணுக்கு செவில் மேலே ஒண்ணு கொடுத்துட்டு போனார். என்னன்னா, சார் நேத்து நான் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன், என்னன்னா என்ன பர்சனலா வந்து இப்படி பேசுறாங்க தீபக் இவரெல்லாம் இப்படி பேசுறாங்கன்னு சொன்னேன், அதை ஒரு இதுவும் நீங்க கேட்கலையே சார் போது, இருங்க சார் இப்பதானே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன். என்ன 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 அருண், என்ன பார்ஷியலிட்டி இது? இதே தீபக் மேலதான் அங்க கம்ப்ளைண்ட் வருது. எப்படி இதே தீபக் மேல சிவகுமார் கம்ப்ளைண்ட் பண்றாரு, அந்த ஒரு கம்ப்ளைண்ட் அவர் எடுக்கல. ஜாக்லின் மேல தீபக் கொடுத்த கம்ப்ளைண்ட் மட்டும் எடுக்கிறார். ஏன்னா வந்து ஜாக்லின் அவர் அட்டாக் பண்ண, அருண்குமார் போன வாரம் நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியுமா, சாப்பாடுல பண்ணீங்களே ஒரு எச்சத்தனம், பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ரெக்வஸ்ட் பண்ணாங்க சப்ஸ்கிரைபருக்குலாம், அதனால பேசக்கூடாது தான். சாப்பாடுல ஒரு கேவலமா ஒண்ணு பண்ணீங்களே, சாப்பிடும் போது இப்படி பண்றது, சாப்பிடும் போது அப்படி போங்கன்ற மாதிரி பண்ணீங்களே, உங்களோட முகம் எங்களுக்கு தெரியும், பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து நீங்க அப்படியே நான் தான் நல்லவன், அதை வேற சொல்றாரு. ஜாக்லின் ரிஜிஸ்டர் பண்ணி நல்லவதா ட்ரை பண்றாங்க. அவர் சொல்றாரு, பிரின்சிபலா எனக்கு கொடுக்கப்பட்ட ரோல் தான் நான் பண்றேன், எனக்கு என்னன்னா எல்லா டிசிஷனும் இன்டரப்ட் ஆகணும், அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட ரோல். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அடுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேறா, புரியல எனக்கு. ஜாக்லின் கொடுக்கப்பட்ட ரோல், ஜாக்லின் கொடுக்கப்பட்ட டாஸ்க் தானே அவங்க பண்றாங்க, கரெக்டா இல்லையா? அதுக்கு நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் நீங்க பண்றீங்கல்ல. இப்படி ஒரு டிசிஷன் இந்த இடத்துல இப்படி போகுது. ஓகே, இப்படி போறப்ப நீங்க சாரி கேட்டாகணும் மேடம் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதுல அருண் வந்து இன்டரப்ட் பண்ணி வெறுப்பேத்தி ட்ரிகர் பண்றாரு. ஓகே, இதுல குறிப்பா வந்து இல்ல எனக்கு ரெண்டு வாட்டி கம்ப்ளைண்ட். முத நாள் கிளாஸ்ல ஜாக்லின் சாலு யாரையுமே அவுட் பண்ணல. அவர் கம்ப்ளைண்ட்ல என்ன தெரியுமா, முத நாளே கம்ப்ளைண்ட், முத நாள் ஜாக்லின் எதுவுமே பண்ணல, ஜாலியா ஃபன்னா போட்டுட்டு ஒரு நல்ல பேர் தான் முத நாள் டீச்சர்ல வாங்கினாங்க. ரெண்டாவது நாள் தான் வச்சு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது இடத்துல கம்ப்ளைண்டா ரைஸ் பண்ணிட்டு இது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு அருண். இது பேசிக்கா அங்க இருக்கிற சிவகுமாருக்கும் ஃபீல் ஆகுது, எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, யாருக்கு பிடி டீச்சருக்கும் வாய்ப்பு கிடைக்கல, மஞ்சூரிக்கும் வாய்ப்பு கிடைக்கலன்றாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இந்த ஒரு பிளேமையும் தூக்கி போட்டுறாரு. பிரின்சிபல் சரியா பண்ணாதுக்கு காரணமே ஜாக்லின் தானா, எப்படி வர்ஷினி மேடம் சரியா பண்ணாதுக்கான காரணமே ஜாக்லின் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. புரியல. அதுல வந்து கேக்குறாங்க, பிரின்சிபல் சரியா பண்ணாதுக்கு காரணம் நீங்க தான் அருண்ன்ற மாதிரி வர்ஷினி சொல்றாங்க. இல்ல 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 நான் காரணம் இல்லன்ட்டு. ஏன்னா வைஸ் பிரின்சிபலா அவர் தான் எல்லா முடிவும் எடுக்கிறாரு. அவர் வைஸ் பிரின்சிபல் பிளஸ் கேப்டனா இருக்கிறார்ல, ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்துட்டாரு. இதுல சரியா பண்ணாதுக்கான காரணம் ஜாக்லின் மேல பழிய தூக்கி போடுறாரு ஒரு பக்கம். அருண் சார் சூப்பரா பண்றீங்க சார், நல்லா பண்றீங்க நீங்க. அதுல பாய்ஸ் சிங் சாங் போட்டுருங்க, பாய்ஸ் டீம் சிங் சாங் சிங் சாங் நீங்க போய் அடிங்க சார். நீங்க வந்து அர்ணவுக்கு அடிச்சீங்கல்ல, அதே சிங் சாங் உனக்கு கொடுக்குறேன், வச்சுக்கிட்டு பாக்கெட்ல எப்ப அடிக்கணுமோ சொம்பு அடிங்க, இது அடிங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க சார், சூப்பரா பண்ணுங்க சார் அப்படின்றதான். உடனே என்ன பண்றாங்க, ஜாக்லின் இதை எக்ஸ்பிளைன் பண்ணவும் விடலையா, ஜாக்லின் பேசவும் விடலையா. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல சாரி என்ன சொல்லிட்டாருன்னா இதை கனெக்ட் பண்ணிட்டாரு. இப்ப வர்ஷினி பண்ணது தப்புன்னு சாரி கேட்டாங்கல்ல, எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போய் சாரி கேட்டாங்கல்ல வர்ஷினி, அதே மாதிரி தீபக் கிட்ட போய் இவங்க சாரி கேட்கட்டும்ன்ற மாதிரி ஜாக்லினை ஃபோர்ஸ் பண்றாங்க. ஜாக்லின் என்ன பண்றாங்க, சரி ஒரு பாயிண்ட்ல இப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, தீபக் கூப்பிட்டாங்க. தீபக் நான் பேசுனது உங்களுக்கு காயப்படுச்சா, எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தீபக், எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் நான் பண்ணேன், இதெல்லாம் பண்ணிட்டு போனேன் அப்படின்றத சொல்லி ஜாக்லினை வந்து அப்படியே நான் உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்தேன்னா சாரி மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுந்துட்டு போயிட்டாங்க. அதை காலில் விழுந்ததுன்னு தப்புன்றாங்க அருண். எனக்கும் அந்த காலில் விழுந்தது எனக்கு பிடிக்கல, ஓப்பனா சொல்றேன், எனக்கு பிடிக்கல. அதை வந்து அங்க ஜாக்லின் விழுந்தது தப்புன்ற மாதிரி அதை வச்சு இது பண்றான், அதை வச்சு ஒரு கண்டென்ட் பண்றான், அதை வச்சு ஒரு பிராண்ட் பண்றான். இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு ஜாக்லின் போய் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. மூச்சு திணற திணற அழுதுட்டு பவித்ரா அவங்க எல்லாம் போய் சப்போர்ட் பண்ணி எல்லாம் போயிட்டு அவங்க ஒரு ரொம்ப எமோஷனலா பிரேக் ஆனதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஜாக்லின் அதுல இருந்து ஓவர் கம் பண்ண வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இவர் சண்டை போட்டிருக்காரு இன்னும் இவங்களுக்காக, இவங்க அப்படி இவங்க அப்படின்ட்டு. ஸோ பேசிக்கலி அருண் என்ன தெரியுமா பண்றாரு, அவர் பேசுறது கரெக்ட், மத்தவங்க பேசுறதெல்லாம் தப்புன்ற மாதிரி பண்றாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அவர் கரெக்டா பண்ணலாம், மத்தவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அவங்க பண்ணா தப்பா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ மத்தவங்க பேசுறதை லிசன் பண்ணணும், கோமாளித்தனமா வந்து லிசன் பண்ணாம நடுவுல இன்டரப்ட் பண்ணிக்கிட்டே இருக்க கூடாது. பேசிக் காமன் சென்ஸ் எல்லாம் கிடையாது. இதுல அவர் மட்டும் தான் கரெக்டா பண்ணியிருக்காராம். இந்த ஸ்கூல் டாஸ்க்லயே கொடுக்கப்பட்ட ரோல் கரெக்டா பண்ணிருக்காங்க. இதுல ஜாக்லின் ஒரு தரமான கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னா, சார் நீங்க சொல்றீங்கல்ல பர்சனல் அட்டாக் பண்ணீங்க, பர்சனல் அட்டாக் பண்ணி நீங்க கொடுக்கப்பட்ட ரோல் ஒழுங்கா பண்ணீங்களா சார்? நீங்க வந்து டீச்சரா இருக்கும்போது டீச்சர் யாருன்னா போய் லவ் பண்ணுவாங்களா சைக்கிள்லாம் ஓட்டும் போது? அதுக்கு பதில் காணும். என்னன்னா இவங்க பண்ணது பர்சனல் அட்டாக் பண்றேன்னு சொல்றாருல, இவர் டீச்சரா இருக்கும்போது அந்த லவ் பண்ணக்கூடாது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களே போய் லவ் பண்ணலாமா, நீங்களே ஒரு உதாரணமா இருக்க வேண்டிய ஆள் நீங்க பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பதில் காணும். அதே மாதிரி சிவகுமார் கேட்டதுக்கு பதில் காணும். இதுல என்னன்னா ஜாக்லின் எமோஷனல் ஆகி போயிட்டாங்க, பயந்து போயிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க அப்படின்னா இவருக்கு மாசு எனக்கு கெத்து மூமெண்டா ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் இருக்கு பாருங்க, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் ஆட்டிடியூட் இருக்குங்களே, டூ மச் ஒஸ்ட்டுங்க. இவருக்கு தெரியும் அருண் போன வாரத்துல இருந்து எப்படி இருந்தாரோ அதுதான் ரியல் அருண், அதுதான் உண்மையான முகம். இப்ப கேப்டனா இருக்கிறதால அடக்கி வாசி இருக்காரு. நானா இருந்தா அந்த கேப்டன் சீப் ஒரு 2-3 நாளே முடிச்சு விட்டுருக்கணும். ரிப்பனை புடுங்கு புடுங்குன்னு புடுங்கி விட்டுருந்தா அவர் அடங்கி இருப்பாரு நான் நினைக்கிறேன். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல எனக்கு என்னன்னா ஜாக்லின் கொடுக்கப்பட்ட ரோல் பண்ணிருக்காங்க, அருணுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அவர் பண்ணா நியாயம், மத்தவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் மத்தவங்க பண்ணா அது தப்பு அப்படின்றதா எனக்கு தெரியுது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஜாக்லின் சொன்னது நியாயமா படிச்சு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.